தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழுவிலே இப்பொழுது புதிதாக பதவிகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. அது கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் யாராருக்கு எந்த பதவி என்று இப்போது அறிவிப்பார். ஹலோ, ஒரு அன்னியார் அறிவித்த பிறகு ஒவ்வொருத்தராக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை வணங்கி இந்த பத்தொன்பதாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களுக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும் எங்கள் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர் குமார் அவர்களுக்கும் விஜயசங்கர் அவர்களுக்கும் நமது அவைத்தலைவர் இங்க மேடையில வீற்றிருக்கிற அனைவரும் அவைத்தலைவர் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் அனைவருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயற்குழு பொதுக்குழுவிற்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொண்டர் படையை சேர்ந்த சகோதரர்களுக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டனுடைய நல்லாசியுடன் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது பத்தொன்பதாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழுவிலே நான் ஏற்கனவே சொன்னது போல பல முக்கிய பதவிகள் அறிவிக்கப்படும் என்று நான் சொல்லியிருந்தேன். அதற்கு இணங்க இன்றை முதல் நமது கழகத்தினுடைய ஏற்கனவே அண்ணன் அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்களும் பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களும் தலைமைச் செயலாளர் பார்த்தசாரதி அவர்களும் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களும் இப்பொழுது புதிதாக அறிவிக்கப்பட்ட நான்கு துணை செயலாளர்கள் நான் அறிவிக்க ஒருவராக மேடைக்கு வந்து தலைவரிடம் ஆசீர்வாதம் பெற்று உங்கள் இருக்கைகளில் அமர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை நான் துணை செயலாளராக அறிமுகப்படுத்தி மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவரும் கை கைகளம் கைத்தட்டி ஆரவாரத்தோடு அவர்களை வரவேற்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அண்ணன் ட்ரிபிள் எஸ் சந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அவரும் துணை செயலாளராக இன்று முதல் அறிவிக்கப்படுகிறார். அதே போல திருவெறும்பூர் எக்ஸ் எம்எல்ஏ செந்தில் குமார் அவர்களை நமது துணை செயலாளராக இன்று முதல் அறிவிக்கப்பட்டு அவரையும் மேடைக்கு நாங்கள் அழைக்கிறோம். அதே போல கங்கவல்லி சட்டமன்றத்தின் எக்ஸ் எம்எல்ஏ சுபா ரவி அவர்களை துணை செயலாளராக அறிவிக்கப்பட்டு அவர்களையும் மேடைக்கு நாங்கள் அழைக்கிறோம். இன்று முதல் தலைமை கழக நிர்வாகிகளாக மேடையிலே இருக்கும் ஒன்பது பேரையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை கழகம் இந்த பத்தொன்பதாம் ஆண்டு செயற்குழு பொதுக்குழுவிலே அறிவிக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நமது கழகத்தை சேர்ந்த அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நமது கேப்டன் அவர்களுடைய கனவு லட்சியத்தை வென்றெடுத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த நோக்கத்திற்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அதை வென்றே தீர்வோம் என்ற உறுதியை இந்த நல்ல நாளிலே எடுப்போம். அதே போல இன்று முதல் உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு இணங்க இளைஞரணி செயலாளராக உங்கள் அனைவரினுடைய விருப்பத்திற்கு இணங்க விஜய பிரபாகர் அவர்களுக்கு இளைஞரணி துணை செயலாளர் என்கின்ற பதவியை இன்று முதல் அறிவிக்கப்பட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக உங்களுடைய கனவு வெற்றியை நிச்சயமாக அவர் செய்வார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற அணிகளுடைய அறிவிப்பு நாளை மே தினம் நமது தலைமை கழகத்திலே அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பிரபா இங்கே இருக்கட்டும், பிரபா ஒரு நிமிஷம் இருக்கு சொல்லு. அதே போல ஒரு நிமிஷம் இரு, வெயிட். அதே போல இன்னொரு முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நமது மாபெரும் மாநாடு எப்பொழுது நடத்தப்படும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு ஏற்ப கடலூர் மாவட்டத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு நடத்தப்படும் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அதே போல வெகு விரைவிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அடுத்த தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றிகளை வெற்றி கனியை பறிக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அனைத்து கூட்டணியை பத்தி நீங்க எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள். மிக முக்கியமாக உங்களுக்கு இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே நான் சொல்லணும். ஏற்கனவே நான் சொன்னது போல கூட்டணி குறித்த அறிவிப்பு உரிய நேரத்தில் சரியான முறையில உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி அமைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே மிக சிறப்பாக நம்மளுடைய பணிகளை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, வெகு விரைவிலே தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்த பிறகு தமிழகம் முழுவதும் நானும் விஜய பிரபாகர் அவர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் சுற்று பிரயாணம் வந்து கழகத்தை சந்தித்து உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு கிராமம் முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழுவில் உங்ககிட்ட கேட்பது, வெகு விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் நமது கேப்டனுடைய முழு உருவ சிலையை வெகு விரைவில் திறக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு வைக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கொடியுடன் சிலையும் அமைத்து தமிழகம் முழுவதும் நமது தலைவருடைய சிலையை அமைக்க வேண்டும் என்கின்ற முக்கிய அறிவிப்புகளை உங்களிடம் நான் அறிவித்து விட்டேன். இப்பொழுது அடுத்தடுத்த பணிகள் முடிந்து மீண்டும் கடைசியாக உங்கள் அனைவரிடமும் நான் பேசுவேன் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ரிங் எடுத்துட்டு வா, ஹேண்ட்பேக். விஜய பிரபாகருக்கு வந்து ரிங்கு ரிங்கு இளைஞரணி செயலாளரா நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனைவருமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சந்தோஷமா? நீங்க எல்லாரும் கேட்டது போல இன்னைக்கு அறிவிச்சாச்சா? இன்னைக்கு அக்ஷய திருதி நல்ல நாள். நம்ம கேப்டன் எப்பொழுதுமே சொல்றது மாதிரி தெய்வத்தின் அருளாலும் கேப்டனின் ஆசீர்வாதத்தோடும் நிச்சயமாக நம்ம கட்சி வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். இது கேப்டனுடைய மோதிரம். இந்த நாள்ல அவருடைய அப்பா மோதிரத்தை அணிய வேண்டும் என்று விஜய பிரபாகர் விருப்பப்பட்டார். அதனால கேப்டனின் மூத்த புதல்வர், கேப்டனின் வாரிசு விஜய பிரபாகர் அவர்களுக்கு கேப்டனின் மோதிரத்தை அக்ஷய திருதி நாளிலே உங்கள் அனைவரின் சார்பாகவும் நான் சாற்றுகிறேன். நன்றி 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 நன்றி, வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா. நன்றி நன்றி. கரெக்டா ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்.
அதே போல இன்று முதல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொருளாளராக எல் கே சுதீஷ் அவர்கள் அறிவிக்கப்பட்டதனால இது என்னுடைய சொந்த பணத்தில இருந்து நம்ம கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் கழக பொருளாளரிடம் dmdk ட்ரஸ்டுக்காக வழங்கப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்திலே மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.